இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அனுதினமும் அன்னையோடு என்ற தலைப்பில் இந்த மே மாதம் முழுவதுமாக அன்னை மரியாளை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அன்னை மரியாள் தனது வாழ்க்கையால், தனது விசுவாசத்தால், இறைவன் மீது தாம் கொண்டிருந்த அன்பினால் விண்ணேற்றமடைந்தார். அன்னை மரியாள் பரிசுத்தமாய் வாழ்ந்திட தூய ஆவியார் துணை நின்றார் என்று நாம் பார்த்தோம். எனவே உலகில் உள்ள எல்லா பெண்களையும் விட அன்னை மரியாவினுடைய வாழ்வு வேறுபட்டு காணப்பட்டது. அந்த அன்னை தன்னுடைய ஒரே மகன் இறந்த பின் கண்ணீர் விட்டு அழுதாலும் கூட இறை திட்டம் இதுதான் என்று அந்த இழப்பையும் ஏற்று துணிவோடு வாழ்ந்து வந்தார். முதல் மனிதர் பாவம் செய்தபோது ஏதேன் தோட்டத்திலிருந்து அவர் வெளியேற்றப்பட்டார். அவரின் ஒரே மகன் இயேசுவினுடைய உயிர்ப்பால் நமக்கு புது வாழ்வு தந்தார். இறந்த இயேசுவை உயிர்த்தெழச் செய்த தூய ஆவி உங்களில் குடிகொண்டிருந்தால் கிறிஸ்துவை உயிர்த்தெழச் செய்த அவரே உங்களுக்குள் குடியிருக்கும் தம் ஆவியினாலேயே சாவுக்குரிய உங்கள் உடலை மாட்சிக்குரிய உடலாக உயிர் பெறச் செய்வார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாவத்தில் பிறந்த நாமே உயிர்த்தெழுந்தோம் என்றால் பாவமின்றி பிறந்த அன்னை மரியாள், பரிசுத்தமாய் பிறந்த அன்னை மரியாள் கண்டிப்பாக உயிர்த்தெழுவார் அல்லவா? இவ்வாறு உடல், உள்ளம், ஆன்மா அனைத்தையும் கடவுளுக்கு அர்ப்பணித்த இயேசுவினுடைய தாய் விண்ணிற்கு எடுத்துச் செல்லப்பட்டு பரலோக அன்னையாக, அரசியாக முடிசூட்டப்பட்டார். மாட்சியும் மகிமையும் பெறும் அன்னை மரியாள் இறைமகன் இப்பூமியில் பிறந்து மரித்து உயிர்த்தார். அவரின் பிறப்பு உயிர்ப்பினால் இறைத்திட்டம் நிறைவேற்றப்பட்டு நாம் பெற்றோம் ஒரு புதிய வாழ்வு. பாவத்திலிருந்து விடுதலை அடைந்தோம். நாம் விடுதலை பெற்று உரிமை வாழ்வு பெற்றிட ஆணிவேராய் நின்று செயல்பட்டவர் நம் அன்னை மரியாள். அன்னை மரியாள் தன் ஒவ்வொரு செயலிலும் இறை திட்டத்தை நிறைவேற்றியவர் என்று நாம் பார்த்தோம். நீங்கள் எதை உண்டாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் கடவுளுடைய மாட்சிக்கே செய்யுங்கள் என்ற இறை வார்த்தைக்கு ஏற்ற அன்னை மரியாள் முழுவதுமாக கடவுளோடு பயணித்தார். ஆகவே அன்புக்குரியவர்களே, பாவமின்றி பிறந்த அன்னை மரியாள் வானதூதர்கள் புடைசூழ விண்ணிற்கு எடுத்துச் செல்லப்பட்டு முடிசூட்டப்பட்டார்.
அன்னை மரியாளினுடைய மாட்சி மகிமை இந்த விண்ணேற்பு நிகழ்விலிருந்து நமக்கு எடுத்துரைக்கப்படுகிறது. ஆகவே அன்புக்குரியவர்களே, annai mariyal உயிருடன் எழுப்பப்பட்டு விண்ணேற்றம் அடைந்தது என்பது நாம் அனைவரும் பாவத்தை தவிர்த்து நல்வாழ்க்கை வாழ்கின்ற பொழுது இதே வாழ்வை பெறுவோம், விண்ணேற்றம் அடையப்படுவோம், இறைவன் நம்மையும் உயிர்த்தெழச் செய்வார் என்ற விசுவாசம் நமக்கு அதிகமாக கிடைக்கிறது. ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த அன்னை மரியாளிடம் நாம் வேண்டுவோம், நாமும் பாவமின்றி புண்ணியங்களோடு வாழ்ந்து நல்வாழ்வு வாழ தேவையான வரங்களை வேண்டி அந்த அன்னையிடம் உருக்கமாக இன்று நாம் ஜெபிப்போம்.